வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாலிட்டி டெஸ்ட் செவனுக்கான ஆன்சர் கீ தான். இது வரைக்கும் பாலிட்டியில் நம்ம ஆறு டெஸ்ட் முடிச்சிருக்கிறோம். இன்றைக்கி ஏழாவது டெஸ்ட்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த டாபிக் ரொம்ப பெரிய டாபிக்ங்கிறது தான். ஆறாவது டெஸ்ட்டும் ஏழாவது டெஸ்ட்டும் இந்த டாப்பிக்லேருந்து எடுத்துருக்குறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம். அதை பார்ட் டூவாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொன்னது தான், படித்தா மட்டுமே போதாது, நம்ம எவ்வளவு தேர்வுகளை எழுதி பார்க்குறோமோ அப்போ தான் நம்ம படித்தது எவ்வளவு நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறோம், நமக்கு எது எதெல்லாம் மறக்குது அப்படின்னு. அதனால் தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. இப்போ தான் அந்த தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோ உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் பிரதமரை பற்றிய கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். இந்திய அரசின் தலைவர், இந்திய அரசாங்கத்தின் தலைவர், பெயரளவு தலைவர், உண்மையான தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான், ரெண்டு மற்றும் நாலு. ரெண்டு என்னன்னு பாருங்க, இந்திய அரசாங்கத்தின் தலைவர். அடுத்தது நாலு பாருங்க, உண்மையான தலைவர். இது ரெண்டும் பிரதமருக்கு தான் பொருந்தும். ஒன்று பாருங்க, இந்திய அரசின் தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது யாருன்னா குடியரசுத் தலைவர். அதே மாதிரி மூணு பாருங்க, பெயரளவு அதிகாரம் கொண்டவரும் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். உண்மையான அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா பிரதமர்கிட்ட தான் இருக்கும். அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர்னா பிரதமர், பெயரளவு தலைவர்னா குடியரசுத் தலைவர், உண்மையான தலைவர்னா பிரதமர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் முதல் துணை பிரதமர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் முதல் முதல்ல துணை பிரதமராக இருந்தவர் யார்னா சர்தார் வல்லபாய் படேல் தான். Option A. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவின் முதல் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் படேல். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. பாராளுமன்ற கூட்டத்தொடர்களில் மிக நீண்ட கூட்டத்தொடர் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம படிச்சிருப்போம், ஒவ்வொரு கூட்டத்தொடரும் இந்த மந்த்லேருந்து இந்த மந்த் வரைக்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்குறாங்க இது. இதில் எது மிக நீண்ட கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லுங்கள். குளிர்கால கூட்டத்தொடரா, மழைக்கால கூட்டத்தொடரா, பட்ஜெட் கூட்டத்தொடரா? இதில் எது மிக நீண்ட கூட்டத்தொடர் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர் தான். Option C. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி டு மே வரைக்கும் நடக்கும். இருக்கிறதுலே இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் தான் ரொம்ப நீண்ட நாள் நடக்கிற கூட்டத்தொடர். அடுத்து இந்த குளிர்கால கூட்டத்தொடர் பாருங்க, இது நவம்பர் முதல் டிசம்பர் வரைக்கும் நடக்கும். அடுத்து மழைக்கால கூட்டத்தொடர் பாருங்க, ஜூலை முதல் செப்டம்பர் வரைக்கும் நடக்கும்.
அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. மக்களவையின் மொத்த உறுப்பினர்களின் பிரதமர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை பதினஞ்சு சதவிகிதம் மிகாமல் இருக்க வேண்டும் என கூறும் அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மக்களவையில் பிரதமர் உட்பட மொத்த அமைச்சர்களோட எண்ணிக்கையில் பதினஞ்சு சதவீதத்தை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்கிற சட்ட திருத்தம் எதுனா ஆப்ஷன் பி தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் தான். இந்த தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் எந்த வருஷம் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்ட திருத்தம் இதை மட்டும் சொல்லியிருக்காது. இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ரெண்டு விதிகளை திருத்திருப்பாங்க. விதி எழுபத்தி அஞ்சையும் விதி நூற்றி அறுபத்தி நாலையும் இந்த தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தத்தின் மூலமாக திருத்தம் செஞ்சுருப்பாங்க. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய பாராளுமன்றம் எவற்றை உள்ளடக்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவா, குடியரசுத் தலைவர் லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவா, லோக்சபா குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவையா, ராஜ்யசபா குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவையா? இதெல்லாம் உள்ளடக்கியது தான் பாராளுமன்றம் அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவாங்கன்னா ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், லோக்சபா மற்றும் ராஜ்யசபா இதெல்லாம் அடங்கியது தான் பாராளுமன்றம். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஆறாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. விதிகளை கொடுத்துட்டு அதுக்கு பொருத்தமானதை கூட பொருத்த சொல்லியிருக்காங்க. பாருங்க, உறுப்பு அறுபத்தி ஒம்பது, உறுப்பு எழுபத்தி எட்டு, உறுப்பு எண்பத்தெட்டு, உறுப்பு எழுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இதில் உறுப்பு எழுபத்தெட்டு மட்டும்தான் அதிக பேருக்கு தெரிஞ்சதாக இருக்கும், பிரதமரின் கடமைகள். உறுப்பு அறுபத்தி ஒம்பது என்ன சொல்லியிருக்குன்னா துணை ஜனாதிபதியின் பதவி பிரமாணத்தை பற்றி சொல்லியிருக்கும். ஒன்றுக்கு மூணு, ரெண்டுக்கு நாலு பிரதமரின் கடமைகள். அடுத்து உறுப்பு எண்பத்தெட்டு என்ன சொல்லியிருக்குன்னா அமைச்சர்களிடையேயான சில சிறப்பு உரிமைகளை பற்றி சொல்லியிருக்கும். அடுத்து உறுப்பு எழுபத்தி அஞ்சு என்ன சொல்லியிருக்குன்னா அமைச்சரவை மக்களவைக்கு கூட்டாக பொறுப்பானவை அப்படின்னு சொல்லியிருக்கும். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியல் சட்டத்தின் முதல் சட்டத்திருத்த மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் எங்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே அருமையான கொஸ்டின். ஆப்ஷன் பாருங்கள், லோக்சபா, ராஜ்யசபா, மதராஸ் மாகாண சட்டசபை, தற்காலிக பாராளுமன்றம். இந்திய அரசியல் சட்டத்தோட முதல் சட்டத்திருத்த மசோதா எங்கே கொண்டு வந்திருப்பாங்கன்னா தற்காலிக பாராளுமன்றத்தில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. Option D. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்களை அமைக்க அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான அதிகாரங்கள்லாம் யார்கிட்ட இருக்குன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கும். Option B. Question திரும்ப பாருங்கள். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்களை அமைக்க அதிகாரம் பெற்றவர் யார்னா குடியரசுத் தலைவர் தான். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள்.
அகில இந்திய பணியை உருவாக்கலாம் என்று கூறும் அரசியலமைப்பு விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள், விதி முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பதினாலு, முந்நூற்றி பன்னெண்டு, முந்நூற்றி பதினாறு கொடுத்துருக்காங்க. அகில இந்திய பணியை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிற சட்ட விதி எதுனா ஆப்ஷன் சி விதி முந்நூற்றி பன்னெண்டு தான். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் இடைக்கால பிரதமராக பதவி வகித்த ஒரே நபர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்தியாவின் இடைக்கால பிரதமராக பதவி வகித்த ஒரே நபர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஒரே நபர் யார்னா ஆப்ஷன் சி குல்சாரிலால் நந்தா தான். இவர் தான் இடைக்கால பிரதமராக பதவி வகித்த ஒரே நபர். அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. இந்திய நாடாளுமன்றம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க, இந்திய நாடாளுமன்றம் வெஸ்ட்மினிஸ்டர் மாதிரி அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று சரிதான். அடுத்தது கூற்று ரெண்டு பாருங்க, சட்ட அதிகாரம் சட்டம் இயற்றுவதற்கானது, நிதி அதிகாரம் நிதிநிலை அறிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கூற்றும் சரியாக தான் இருக்குது. ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் ரெண்டு, ரெண்டு கூற்றுமே சரியாக தான் இருக்குது. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவரின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவரின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பற்றி குறிப்பிடும் விதி எதுனா ஆப்ஷன் பி விதி நூற்றி நாற்பத்தி ஒன்பது தான். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞருக்கான தகுதிகள். ஆப்ஷன் ஏ பாருங்க, உயர்நீதிமன்றத்தில் ஐந்து ஆண்டுகள் நீதிபதி அல்லது பத்து ஆண்டுகள் வழக்கறிஞராக பணிபுரிந்திருக்க வேண்டும். அடுத்தது ஆப்ஷன் பி பாருங்க, உயர்நீதிமன்றத்தில் பத்து ஆண்டுகள் நீதிபதி அல்லது ஐந்து ஆண்டுகள் வழக்கறிஞராக பணிபுரிந்திருக்க வேண்டும். பத்து ஆண்டுகள்லாம் கிடையாது, ஆப்ஷன் பி தவறு. அடுத்தது சி பாருங்க, உயர்நீதிமன்றத்தில் ஐந்து ஆண்டுகள் நீதிபதி மற்றும் பத்து ஆண்டுகள் வழக்கறிஞராக பணிபுரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது டி பாருங்க, உயர்நீதிமன்றத்தில் பத்து ஆண்டுகள் நீதிபதி மற்றும் ஐந்து ஆண்டுகள் வழக்கறிஞராக பணிபுரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் ஏ தான். அதாவது வழக்கறிஞருக்கான தகுதி என்னன்னா உயர்நீதிமன்றத்தில் ஐந்து ஆண்டுகள் நீதிபதியாகவும் பத்து ஆண்டுகள் வழக்கறிஞராகவும் பணிபுரிந்திருக்க வேண்டும். இங்கெல்லாம் பாருங்கள், உயர்நீதிமன்றத்தில் பத்து ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஆப்ஷன் பி தவறு. அடுத்து சியை பாருங்கள், ஐந்து ஆண்டுகள் நீதிபதி மற்றும் பத்து ஆண்டுகள் வழக்கறிஞர்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதுவும் தவறு. டியை பாருங்கள், பத்து ஆண்டுகள் நீதிபதி மற்றும் ஐந்து ஆண்டுகள் வழக்கறிஞர்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறு. நமக்கான சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள்.
கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்களில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், ரிசர்வ் வங்கி கவர்னர், சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர், பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் யார் யாருன்னா வெளிநாட்டு தூதுவர்கள், ரிசர்வ் வங்கி கவர்னர், சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர். இந்த மூணு பேரும் தான் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள். ஆப்ஷன் டி தான் தவறு இதில். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. அரசு என்னும் கப்பலில் முழுமையாக பிரதம மந்திரி விளங்குகிறார் என்று கூறிய அறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டினையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி முன்ரோ. முன்ரோங்கிறவர் தான் அரசு என்னும் கப்பலில் முழுமையாக பிரதம மந்திரி விளங்குகிறார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் பற்றி கூறும் அரசியலமைப்பின் விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விதி எண்பத்தஞ்சு, விதி எண்பத்தாறு, விதி எண்பத்தி நாலு, விதி எண்பத்தெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் பற்றி கூறும் விதி எதுனா ஆப்ஷன் சி விதி எண்பத்தி நாலு தான். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவர் வீட்டோ உரிமையை பயன்படுத்தும் முறை எதுன்னு சொல்லுங்க. பண மசோதாக்களில் மட்டுமா, பண மசோதா அல்லாதவற்றில் மட்டுமா, இரண்டு வகையான மசோதாக்களில் எதுவும் இல்லையா, பண மசோதா மற்றும் பண மசோதா அல்லாதவை இரண்டிலுமா? குடியரசுத் தலைவர் தன்னுடைய வீட்டோ உரிமையை எதில் பயன்படுத்துவார்னா ஆப்ஷன் பி பண மசோதா அல்லாதவற்றில் மட்டும். இந்த குடியரசுத் தலைவரோட வீட்டோ அதிகாரத்தை பற்றி சொல்கிற விதி எதுனா நூற்றி பதினொன்று. அழுத்த குழுக்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், இது அழுத்த குழுக்கள் தான். ஆப்ஷன் ஏ சரி. ஆப்ஷன் பி பாருங்க, அகில இந்திய சீக்கிய மாணவர் பேரவை, இதுவும் அழுத்த குழுக்களில் இருக்கிற ஒன்று தான். ஆப்ஷன் சி பாருங்க, அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ், ஆப்ஷன் சியும் அழுத்த குழுக்களில் இருக்கிற ஒன்று தான். இதில் எது அழுத்த குழுக்களில் பொருந்தாதுன்னா டி மட்டும்தான் பொருந்தாது. அப்போது டி தான் தவறு. பதினெட்டுக்கான ஆன்சர் என்னென்னா டி. அடுத்து பத்தொம்போதாவது கொஸ்டின் பாருங்க. பாராளுமன்றத்தை கொண்டுள்ள நாடுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஜப்பான் டயட்னு கொடுத்துருக்காங்க, இது சரிதான். டென்மார்க் போக்டிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் சரிதான். ஆப்கானிஸ்தான் சோரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் சரிதான். அப்போது பாராளுமன்றத்தை கொண்டுள்ள நாடுகளில் தவறானது எதுனா எதுவும் இல்லை. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசு பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் விதிகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அரசியலமைப்பில் மத்திய அரசை பற்றி சொல்கிற பகுதியும் விதியும் எதுனா ஆப்ஷன் ஏ தான். பகுதி அஞ்சு விதி ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். குடியரசு துணைத் தலைவரின் பணிகள் மற்றும் செயல்பாடுகளில் பொருந்தாத ஒன்றை கூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஆப்ஷன் ஏ பாருங்க, மாநிலங்களவையின் தலைவராக பணியாற்றுகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி பாருங்க, இந்திய கலாச்சார தூதுவராக உலக நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, ராஜ்யசபாவின் மரபு ஒழுங்கு முறைகளை தீர்மானிக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து டி பாருங்க, அமைச்சருடன் கருத்து வேறுபாடு ஏற்படின் அவரை பதவி விலக கூறலாம், அவர் பதவி விலக மறுத்தால் குடியரசுத் தலைவர் மூலம் பதவி நீக்கம் செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது பொருந்தாத ஒன்று? குடியரசு துணைத் தலைவரின் பணிகளில் பொருந்தாத ஒன்று எதுனா ஆப்ஷன் டி தான். மாநிலங்களவையின் தலைவராக பணியாற்றுகிறார் அப்படிங்கிறது உண்மை, துணை குடியரசுத் தலைவரோட பணிகள் தான் அது. இந்திய கலாச்சார தூதுவராக உலக நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்கிறார் அப்படிங்கிறதும் அவருடைய பணிகள் தான். ராஜ்யசபாவின் மரபு ஒழுங்குமுறைகளை தீர்மானிக்கிறார் அப்படிங்கிறதும் துணை குடியரசுத் தலைவரோட பணிகள் தான். அமைச்சருடன் கருத்து வேறுபாடு ஏற்படின் அவரை பதவி விலக கூறலாம், அவர் பதவி விலக மறுத்தால் குடியரசுத் தலைவர் மூலம் பதவி நீக்கம் செய்கிறார் அப்படிங்கிறது அவருடைய பணிகள் அல்ல. இது யாருக்கான அதிகாரம்னா இந்த அதிகாரம் பிரதமருக்கு மட்டும்தான் இருக்கும். அப்போது நமக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, டி மட்டும்தான் தவறு. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் அவசர நிலைகளில் எது இதுவரை அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனில் எந்த அவசர நிலை இது வரைக்கும் அறிவிக்கப்படவில்லைன்னா ஆப்ஷன் சி, நிதி நெருக்கடியினால் உண்டாகும் அவசர நிலை, இதுதான் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. குடியரசு துணைத் தலைவர் பற்றிய சட்டப்பிரிவுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசு துணைத் தலைவர் பற்றிய சட்டப்பிரிவுகள் எதுனா ஆப்ஷன் டி அறுபத்தி மூணு டு எழுபது. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. பிரதமர் என்பவர் சமமானவர்களின் முதன்மையானவர், அத்துடன் காபினெட் அமைப்பின் அடிப்படை தூணாகவும் உள்ளார். அப்பதவியும் பொறுப்பும் அப்பதவி இருக்கும் வரையிலும் ஒப்பிட முடியாத ஒன்றாகவும் தனிச்சிறப்பு மிக்க அதிகார மையமாகவும் விளங்குகிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பிரதமர் பதவியை பற்றி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த பிரதமர் பற்றிய கூற்றை சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ மார்லே. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவர்களில் யார் நடுவண் அரசின் நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய பிரதமர், இந்திய ஜனாதிபதி, இந்திய தலைமை நீதிபதி, அமைச்சரவை குழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் யார் நடுவண் அரசின் நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக இல்லை அப்படின்னா ஆப்ஷன் சி இந்திய தலைமை நீதிபதி தான். இந்திய பிரதமர், இந்திய ஜனாதிபதி, அமைச்சரவை குழு இவங்களாம் தான் நடுவண் அரசின் நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறவங்க. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க.
குடியரசுத் தலைவர் ஆட்சி பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சியில் இருந்து எழும் நெருக்கடி நிலைகளை சமாளிப்பதற்கான அவசர நிலையை பிரகடனம் செய்யும் அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ தவறு. இதற்கான அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை. அடுத்தது ஆப்ஷன் பி பாருங்க, அரசமைப்பின் விதிமுறைகளுக்கு இணங்க மாநில அரசை நடத்த இயலாத சூழல் ஏற்பட்டால் அது பற்றி குடியரசுத் தலைவருக்கு அறிவுறுத்தி அறிக்கை தரும் அதிகாரம் உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், இதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது. ஆப்ஷன் பி சரி. அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, இது சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறின் படி நடக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியும் சரிதான். அடுத்து ஆப்ஷன் டி பாருங்க, இதன் மூலம் குடியரசுத் தலைவர் தாமே மாநில அரசின் ஆட்சி பொறுப்பினை ஏற்று நடத்தி செல்வதற்கு வகை செய்கிறார். இதுவும் சரிதான். ஆப்ஷன் டியும் சரிதான். ஆப்ஷன் பி, சி, டி மூணுமே சரி. ஆப்ஷன் ஏ மட்டும்தான் தவறு. இருபத்தாறுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் பிரதமர் அமைச்சரவை குழுவின் தலைவராக உள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பிரிவின் கீழ் பிரதமர் வந்து அமைச்சரவை குழுவின் தலைவராக இருப்பார்னா ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு எழுபத்தி நாலு. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவரை ஜனாதிபதி அமைச்சராக அதிகபட்சம் எத்தனை மாதங்களுக்கு நியமிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருத்தரை கூட ஜனாதிபதி அமைச்சராக அறிவிக்கலாம். அவங்க அதிகபட்சமாக எத்தனை மாதங்களுக்கு நியமிக்கலாம்னா ஆப்ஷன் சி ஆறு மாதங்கள். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. மக்களவையின் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு உறுப்பினர்களில் எத்தனை உறுப்பினர்கள் மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுற உறுப்பினர்கள் எத்தனைனா ஐநூற்றி முப்பது, ஆப்ஷன் டி. அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்க. ராஜ்யசபாவின் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எப்போது ஓய்வு பெறுகின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் ஒரு முறை. அடுத்தது முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர் எதன் அடிப்படையில் பதவிக்காலம் முடிவதற்குள் மக்களவையை கலைக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. தலைமை நீதிபதியின் ஆலோசனையின் பேரிலா, துணை குடியரசுத் தலைவரின் ஆலோசனையின் பேரிலா, மக்களவையின் சபாநாயகரின் ஆலோசனையின் பேரிலா, பிரதமரின் ஆலோசனையின் பேரிலா? எதன் அடிப்படையில் பதவிக்காலம் முடியறதுக்குள்ளேயே குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்க முடியும்னா ஆப்ஷன் டி பிரதமரின் ஆலோசனையின் பேரில். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் எந்த ஜனாதிபதி மக்களவையை இரண்டு முறை கலைத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் மக்களவையை ரெண்டு முறை கலைச்சிருப்பா அப்படின்னு கேட்டால் option A K R Narayanan. இவர் தான் முதல் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த குடியரசுத் தலைவர். இவர் எத்தனாவது குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார்னா பத்தாவது குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். அடுத்தது பாருங்க, ஏபிஜே அப்துல் கலாம்.
குடியரசுத் தலைவர்களில் முதல் அறிவியல் விஞ்ஞானியாக இருந்திருப்பார். இவர் வந்து பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார், ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். அடுத்தது பிரதிபா பாட்டீலை பாருங்கள், இவங்க பன்னெண்டாவது குடியரசுத் தலைவர். அது மட்டும் இல்லாமல் முதல் பெண் குடியரசுத் தலைவர்னு சொல்லுவாங்க இவரை. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருந்திருப்பாங்க. அடுத்தது பிரணாப் முகர்ஜி. இவர் வந்து பதிமூணாவது குடியரசுத் தலைவர். இவர் எந்த டைமில் இருந்திருப்பார்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருந்திருப்பார். இந்த பிரணாப் முகர்ஜி தான் முதல் பெங்காலி குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த பிரிவின் கீழ் அரசியலமைப்பை மீறியதற்காக இந்திய ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முடியும்னா ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு அறுபத்தி ஒன்றின் படி. அவருடைய பதவி நீக்க விதி எதுன்னு கேட்டால் அறுபத்தி ஒன்று தான் போடணும். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். எவர் ஒருவர் விதிமுறைகள் குழு, பொது நோக்கங்கள் மீதான குழு, பணி ஆலோசனை குழு ஆகியவற்றின் பதவி வழி தலைவர் ஆவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான குழுக்களுக்கெல்லாம் தலைவராக இருப்பவர் யாருன்னா ஆப்ஷன் சி சபாநாயகர். அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. மேலவை உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக பணியில் சிறப்பாக பணிபுரிந்த எத்தனை நபர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். கலைத்துறையிலேருந்து குடியரசுத் தலைவர் பன்னெண்டு நபர்களை நியமிப்பார். ஆப்ஷன் பி பன்னெண்டு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க தலைமை வழக்கறிஞரை பற்றி. கூற்று ஒன்று பாருங்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞருக்கு இணையான ஒரு அரசின் தலைமை வழக்கறிஞர் நியமிக்கப்படுகிறார். அடுத்து கூற்று ரெண்டு பாருங்க. உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாகும் தகுதியுடையவர்களே ஆளுநர் தலைமை வழக்கறிஞராக நியமனம் செய்கிறார். இது ரெண்டு கூற்றுமே சரியாக தான் இருக்குது. ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. ஆப்ஷன் சி இரண்டு கூற்றும் சரி. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. எவ்வகை மசோதா இந்திய பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தனித்தனியே சிறப்பு பெரும்பான்மை மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த மசோதா நாடாளுமன்றத்தோட இரு அவைகளிலும் தனித்தனியே சிறப்பு பெரும்பான்மை மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி மசோதாவா, தனிநபர் மசோதாவா, சட்ட திருத்த மசோதாவா, மேற்கண்ட எதுவும் இல்லையா? எந்த மசோதா இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட வேண்டும், அதுவும் சிறப்பு பெரும்பான்மை மூலம் அப்படின்னா ஆப்ஷன் சி சட்ட திருத்த மசோதா தான். அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பொதுக்கணக்கு குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுக்கணக்கு குழுவோட உறுப்பினர்களோட எண்ணிக்கை எத்தனைன்னா ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள்.
இந்திய அரசியலமைப்பை திருத்துவதற்கான விதி மற்றும் பகுதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஷின், அடிக்கடி கேட்குற கொஷின் இது. இதில் அரசியலமைப்பை திருத்தம் செய்கிற பிரிவை நிறைய டைம் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். அரசியலமைப்பை திருத்துவதற்கான விதி மற்றும் பகுதி எதுனா ஆப்ஷன் டி பகுதி இருபது பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்து நாற்பதாவது கொஷின் பாருங்கள். யூனியன் பிரதேசமான டெல்லியில் இருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. டெல்லியிலிருந்து ஏழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பாங்க, ஆப்ஷன் பி. அடுத்து நாற்பத்தி ஓராவது கொஷின் பாருங்கள். நம்பிக்கையில்லா தீர்மானம் முதன் முதலாக இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தபோது பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஷின் தான். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்போது யார் பிரதமராக இருந்திருப்பார்னா ஆப்ஷன் பி ஜவஹர்லால் நேரு. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஷின் பாருங்கள். மக்களவையில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பவர் யார்? யார் வரவு செலவு திட்டத்தெல்லாம் சமர்ப்பிப்பா? நிதி அமைச்சர் தான் சமர்ப்பிப்பாங்க, ஆப்ஷன் பி நிதி அமைச்சர். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஷின் பாருங்கள். எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் பத்தாவது அட்டவணை இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கொஷின் தான், பார்த்து வச்சுக்கோங்க. பத்தாவது அட்டவணை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் பி ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்த ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் எந்த வருஷம் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஷின் பாருங்கள். நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாடாளுமன்றம் ஆண்டிற்கு மூன்று முறை கூட்டப்படுகிறது, ஆப்ஷன் பி. அடுத்து நாற்பத்தி அஞ்சாவது கொஷின் பாருங்கள். இந்திய நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய நாடாளுமன்றத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் Herbert Baker, option D A மற்றும் பி. அடுத்து மாநிலங்களவை டேஷ் மிகாத உறுப்பினர்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநிலங்களவை உறுப்பினர்கள் எத்தனை உறுப்பினர்களுக்கு மிகாமல் இருக்கணும்னா ஆப்ஷன் பி இரநூத்தம்பது உறுப்பினர்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் மாநிலங்களவை உறுப்பினர்கள். அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் எப்பிரிவின் கீழ் பாராளுமன்றத்தின் ஈரவையின் கூட்ட அமர்வு கூட்டப்பட இயலும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டப்பிரிவின் கீழ் பாராளுமன்றத்தின் ஈரவையில் உள்ள கூட்டத்தையும் கூட்ட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பிரிவின் கீழ்னா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு நூற்றி எட்டின் கீழ். அடுத்து நாற்பத்தெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். முதலாவது மக்களவை எப்போது கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மக்களவை முதன் முதல்ல எப்போ கலைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஏப்ரல் நாலு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் முதல் முதல்ல மக்களவை கலைக்கப்பட்டிருக்கும். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் விதி தொண்ணூற்றி நாலு விளக்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் விதி தொண்ணூற்றி நாலு எதை விளக்குதுன்னா ஆப்ஷன் சி சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரின் பதவி நீக்கத்தை தான் விளக்குது.
விதி தொண்ணூற்றி நாலு. அடுத்து ஐம்பதாவது கொஷின் பாருங்கள். லோக்சபாவில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அறிமுகப்படுத்த தேவையான ஆதரவு எத்தனை பேர், எத்தனை உறுப்பினர்கள்னு கேட்டிருக்காங்க. அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அறிமுகப்படுத்த எத்தனை உறுப்பினர்கள் தேவைன்னா ஐம்பது உறுப்பினர்கள், ஆப்ஷன் பி. அவ்வளோதான் நண்பர்களே. தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. அடுத்த தேர்வு எட்டில் சந்திப்போம்.